வணக்கம் அக்கா.
வணக்கம்.
மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் உங்களோட ரெண்டு ஒர்க் பார்த்துருந்தோம். ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் அந்த ஒர்க்கை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுவீங்களா?
ஓ, நன்றி. இந்த ரெண்டு ஒர்க் வந்து நான் ஒன்று தைப்பொங்கல், இன்னொன்று வந்து தமிழ் பண்பாடு மரபுன்னு சொல்லி ரெண்டும் செய்திருக்கிறேன். இந்த தமிழ் பண்பாடு வந்து வெளிப்படுத்துறதுக்கு செய்திருக்கிறேன். ஒன்றில் வந்து தைப்பொங்கல்ன்ற பொழுது இது கோலம், பொங்கல், வீடு, கரும்பு, இது ஏர், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நிறைய ஆட் பண்ணி செய்திருக்கு. இதில் நேச்சுரல் மெட்டீரியல்ஸ் பெயிண்டிங்கோடு சேர்ந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். தையல் வேலை, அரிசி, இந்த பொங்கல் பானையில் பொங்கி வர மாதிரி எம்போஸ் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்கு. இதுக்கு தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும், தமிழ்லையும் மன்னிக்கணும், தமிழ்லையும் ஃப்ரெஞ்ச்லையும் இது பண்ணியிருக்கிறேன், விளக்கம் எழுதியிருக்கிறது. மற்றபடி வந்து இந்த ஓப்பனிங் டேயில் பொங்கலும் செய்து கொடுத்தாங்க. ஸோ எங்களுக்கு பொங்கல்ன்ற போது அது எப்படி இருக்குமன்றது, இந்த அரிசியை வச்சு செய்திருக்கிறோம்ன்றதை விளங்கப்படுத்தி அதுக்காக செய்து கொடுக்கப்பட்டது. மற்றது இது வந்து தமிழ் பண்பாடும் மரபும், இதையும் ஒரே மாதிரி ரெண்டு மொழியிலையும் விளக்கம் எழுதியிருக்கு. இதில் வந்து இடம்பெயர்வு நினைவுகள், ஊர் வீடு, அந்த மாதிரி ஒரு வீட்டு கற்பனை. அதில் வந்து அம்மம்மா இருக்கிற மாதிரி ஒரு சீன் க்ரியேட் பண்ணி இதில் மிளகாயை விட்டுருக்குது. மிளகாய் வரைஞ்சி அதில் உண்மையான மிளகாய் காம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கு.
ஆனால் அந்த மிளகாயை பார்த்தா உண்மையான மிளகாய் மாதிரி தான் இருக்குது. நான் நேராக பார்த்த உடனே அது உண்மையான மிளகாய்னு தான் நினச்சினேன்.
ஓ, நான் அதுக்காக தான் இதை வந்து இந்த மிளகாய் வந்து நல்லா சாலிடாக வந்து இதை க்ரியேட் பண்ணிட்டு இந்த சாக்குக்கு மேலே, அதுக்கு மேலே இந்த காம்பை வந்து ஆட் பண்ணியிருக்கு. பார்த்தோன்னே அது அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கும் அண்ட் புரிகிறதுக்கும். இதில் பானை, கீழடி ஆய்விலிருந்து ஒரு சித்திரம் சின்ன ஓட்டில் வரைஞ்சிருக்கு, அதில் எழுதியிருக்கு. ஓலை, பெட்டி, ஈக்கு, அந்த சாக்குன்ற நூல், சணல் நூல், அப்படி நிறைய விஷயங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்கு. இழைத்தல், இதில் இந்த எக்ஸிபிஷனில் இதுவும் பண்பாடு வந்து வெளிப்படுத்துறது, வீவிங், பின்னல். அப்படி இருக்கும்போது இந்த வந்து இழைத்தல், இந்த எங்களோட வீவிங், இது எங்களோட கனெக்டிவிட்டி, எங்களோட பண்பாட்டோட எங்களோட மரபு என்ற பொழுது இதெல்லாம் நான் சேர்த்து இதுக்குள்ள ஆட் பண்ணியிருக்கிறேன். இது அட்டாளைன்னு சொல்கிறது, பாத்திரங்கள் காய விடுறது, முந்தி நாங்கள் பயன்படுத்தினது சின்ன இல்லாமல் இப்போ எனக்கு தெரியல, இன்னும் இதுக்கு இதை வழக்கத்தில் இருக்காண்டு. ஆனால் எங்களோட அம்மம்மா யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் எல்லாம் இதுகள், பழையாக்கள், அட்டாளை. மற்றது இதில் தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் எழுதி விட்டுருக்குறேன். இதில் வந்து தமிழர் பண்பாடு மரபு, பிறகு யாழ்ப்பாணம், ஈழம், ஓலை, ஈக்கு, பானை, செத்தல் மிளகாய், அம்மம்மா அந்த பேர் தங்கம்மா, ஆதிச்சநல்லூர், அப்படி நிறைய தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் இதில் ஹிடன் வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. மல்லிகைப்பூ மரம் மாதிரி வந்து இமேஜின் பண்ணி அடுத்தது மரங்கள் இருக்கிற மாதிரி ஆட் பண்ணி இதை வந்து சொல்ல வந்திருக்கு. அதனால் பண்பாட்டை வந்து 21 சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் தரப்பட்டது. அப்போ அதுக்குள்ளே எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு அடக்கி கொஞ்சம் செய்து.
ஓகே, நீங்கள் நிறைய விஷயங்களையும் அதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறீங்க. எங்களோட தமிழ் பண்பாட்டோட சேர்ந்ததா, மற்றது பழைய கால ஞாபகங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கிறீங்க.
ஓ நன்றி.
உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒன்று செய்யணும்னு தோணுனது?
ஓ என்னென்னு சொன்னால் இது நான் நிறைய காலமாக எங்களோட தமிழ் பண்பாடு இந்த சம்மந்தமாக செய்து ஒரு எக்ஸிபிஷன் வைக்கணுமெண்டு இருந்தது, ஆசை இருந்தது, எனக்கு விருப்பம். ஆனால் அதுக்கான அந்த நேரம், அந்த சான்ஸ் வந்து எனக்கு அமையலை சரியா. இந்த முறை இந்த எக்ஸிபிஷன் வந்து ஒரு 3 வாரத்துக்கு முதல் தான் எனக்கு தெரிய வந்தது, எனக்கு தரப்பட்டது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த பண்பாடு, இந்த ஐடென்டிட்டியை வெளிப்படுத்துன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த பிளான் ஆல்ரெடி மைண்டில் இருந்ததுனால டக்குனு இதை அப்படியே கொண்டு வந்தாச்சு.
ஓகே, ரொம்பவே நல்லா இருக்குக்கா உங்களோட ஒர்க். மற்றது கையில் ஏதோ புத்தகம் வச்சிருக்கிற மாதிரி இருக்குது, என்னன்னு சொல்லுவீங்களா?
ஓ இது வந்து என்ன ஏற்கனவே வெளியிடப்பட்டது. ஆனால் இன்றைக்கு தான் எனக்கு இந்த இது பிரதி இந்த இது வந்து கையில் இன்றைக்கு தான் கிடைச்சது போஸ்ட்டில். அப்போ வரும்போது அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன் நான். அப்போ எடுத்துகிட்டு வரும்போது ஸோ வச்சிருந்து நான் படிச்சு பார்த்து கொண்டு இருந்தேன் நான். அப்போ நீங்கள் வந்துட்டு இது காக்கை சிறகினிலே இதழ் இந்தியாவில இருந்து வருது. இதில் வந்து இப்போ இந்த இதழ் பற்றியண்டா இது வந்து எனக்கு இதில் எந்த ஆர்டிக்கல் வந்து இந்த எக்ஸிபிஷன் பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் ரூபன் சிவராஜா அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் வந்து இந்த அண்ணா வந்து ஓஸ்லோலேருந்து வந்திருந்தவர். இங்கே இந்த எக்ஸிபிஷனுக்காக வந்திருந்தவர். வந்து வரும்போது பார்த்து எங்களோட அவருக்கு உரையாட எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண சந்தர்ப்பம் கிடைச்சது. என்னை பார்த்து இந்த இதெல்லாம் ஒரு கான்வர்சேஷன் பண்ணி எழுதியிருந்தவர். இது பேர் வந்து ரூபன் சிவராஜா. கவிதை, கட்டுரைகள், நிறைய அரசியல், நிறைய விஷயங்கள் எழுதுகிறவர் எழுத்தாளர். அதுதான் அவர் எழுதின என்ன பெரியான கட்டுரை.
ஓகே,
இது 4 பக்கம் எழுதியிருக்கிறார்.
உங்களோட முதல் செய்த ஒர்க் பற்றி என்னக்கா?
ஓ இது முதல் எக்ஸிபிஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து. அடுத்தது இந்த ஒர்க்கை பற்றி, இந்த ஓவிய பயணம் பற்றி எழுதியிருக்கிறார்.
ஓகே, ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ஓ
உங்களோட ஆர்ட் வந்து இதில் எக்ஸிபிஷன் செய்தது வந்து இப்படி கட்டுரையாக வந்திருக்கிறது.
ஓ
இன்னும் நிறைய இதுகள் வருமென்று நினைக்கிறோம்.
ஓ
இந்த ஒர்க்கும் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது.
இது இது அவருக்கு அவர் கவிதை புத்தகம் வெளியிடுறார். அதுக்கும் நான் 5 தமிழ் கவிதை, அதில் 5 இல்லுஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு இல்லுஸ்ட்ரேஷன் செய்திருக்கிறேன், ஓவியம் செய்திருக்கிறேன்.
நீங்கள் இல்லுஸ்ட்ரேஷன் செய்திருக்கிறீங்களா? ஓகே ஓகே
ஸோ அது வெளிவரும், அது சொல்கிறேன்.
ஓகே. நீங்கள் அது வந்த உடனே எங்களுக்கு அறிவிங்க, நாங்களும் அதையும் எங்களுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும், எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். வேற ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? பட் எங்களோட தமிழ் ஆக்களுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா எங்களோட பண்பாட்டை?
யா, ஓ என்னண்டா இது வந்து நான் தமிழ் ரிப்ரசன்ட் பண்ணி இந்த பண்பாட்டை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு இது செய்திருக்கிறேன். என்னால் முடிஞ்சது இந்த சமூக பயன்பாட்டுக்கும் இந்த ஓவியம் மூலமாக என்ன சில அர்ப்பணிப்பு செய்ய முடியும்ன்றது இது ஒரு செய்திருக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட குழந்தைகள், பெரியாக்கள் எல்லாரும் வந்து பாருங்க. பார்த்து உங்களோட குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் இதை காட்டி இது அடுத்த தலைமுறைக்கு வந்து எங்கண்ட பண்பாடு கொண்டு போய் மரபெல்லாம் சேர்க்கிறதுக்கு இப்படியெல்லாம் கிரியேட் பண்ணலாம், செய்யலாம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இப்ப ஊர்லயே இந்த இதுகள் வந்து அழிஞ்சு கொண்டு போற நேரத்துல நீங்க வந்து அதை பழைய ஞாபகங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க. இங்க பிறந்து வளர்ற பிள்ளைகளுக்கு இது கண்டிப்பா தெரிய வேண்டிய ஒரு விஷயம்.
ஓ இது வந்து நிறைய கூடுதலாக இது தைப்பொங்கல் கூடுதலாக பார்த்து சில பேருக்கு தைப்பொங்கல் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சுன்னு சொன்னவே தைப்பொங்கல் வந்து. மற்றது இங்கே வேறு ஃப்ரெஞ்சுக்கார் வேறு நாட்டாக்களும் இதை பார்த்துட்டு இருக்கும்போது நேற்று காலையில் நடந்த ஒரு அம்மம்மா வந்து இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே பார்த்து கொண்டு இருந்தவா. அப்போ நான் அதில் இருந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தேன்னா வந்தவோட காய்ச்சி நான் அவள் வந்து சொன்னவா, ஏன்னா இது அவக்கு இது அம்மம்மா இந்த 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 சீன் பார்த்துட்டு ரொம்ப கனெக்ட் ஆகிருக்கு தன்னோடையவோ என்னமோ இதை பற்றி கதைச்சு கொண்டு இருந்தா, வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது எப்படின்னு சொல்லி இது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் மீதி நிறைய விஷயங்கள் எனக்கு கலந்துரையாடினவா. நான் நினைக்கிறேன் இப்படி ஒரு ஒர்க் செய்தது பண்பாடை கொண்டு போய் சேர்த்தது மட்டும் இல்லாமல் என்னோட அந்த அம்மா மாமார் அந்த பெரியாக்கள் அவைகளெல்லாம் அந்த கொஞ்சம் இங்கே கூட கனெக்ட் ஆகிருக்கணும். ஏனெண்டா இதை ரசித்து தங்களோட ஒரு கனெக்டிவிட்டியோட அவைகளோட ஒரு கனெக்ஷன் அதை சேர்த்து பார்க்குறப்போ வந்து பார்த்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணி அதை பற்றி உரையாடல் நடக்குது.
கண்டிப்பா
ஸோ அது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. மற்றது வந்து எங்களோட தமிழாக்கள் மட்டும் இல்லாம இங்கത്തെ பிரெஞ்சுக்காரருக்கும் இது வந்து ஒரு எங்களோட கல்ச்சரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவிகளுக்கும் எங்களோட கல்ச்சர் நிறைய தெரிய வருது. அதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். நாங்கள் இவ்வளவுக்கு வேறு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து எங்களோட கல்ச்சரை பரப்புறன்றது நல்ல ஒரு விஷயம்.
ஓ உங்களுக்கு.
Okay, super.
எனக்கு நீங்களும் வந்து இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்து வந்து இதுக்காக நேரம் எடுத்து வந்து எங்களோட இதை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு.
உங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். என்னென்னு சொன்னால் இவ்வளோ மினக்கட்டு சின்ன பிள்ளைகளோட ரெண்டு பேரோடையும் நீங்கள் இவ்வளோ ஒர்க் செஞ்சு எங்களோட கல்ச்சரையும் வெளியில் கொண்டு வரதுக்கு அதுக்கு மினக்கட்டு வந்து பார்க்குறதுல கண்டிப்பாக தப்பே இல்லை. அதே மாதிரி எங்களோட நிறைய தமிழாக்கள் இருக்கினம், அவியலும் அவியலோட குடும்பத்தோட பிள்ளைகளோட வந்து இந்த ஒர்க்குகளை காட்டினா அவியலுக்கும் அவையோட பிள்ளைகளுக்கும் வந்து எங்களோட பழைய முறைப்பாடுகள் எல்லாம் தெரிய வரும்னு நினைக்கிறேன். அதால் கண்டிப்பாக எல்லாரும் எங்களோட தமிழாக்கள் ஒரு தடவையாவது வந்து பாருங்கள். இது உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக தான் விட்டுருக்கு. மற்றபடி நீங்கள் டிக்கெட் எடுத்தெல்லாம் நிறைய இடங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து உங்களுக்கு முற்றிலும் இலவசம். உங்களோட குழந்தைகளுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகேக்கா.